சுசீந்திரம் கோவிலில் யாழியின் வாய்க்குள்ளே உருளும் கல். ஏன்சியன்ட் தமிழ் ஆர்கிடெக்சர் வண்டர். தமிழரின் கட்டிடக் கலை நம்மை அசர வைக்கும். சுசீந்திரம் கோவிலில் ஒரு யாழி சிற்பம் இருக்கிறது. அதன் வாயில் ஒரு கல் இருக்கிறது. அது உருளும். ஆனால் எடுக்க முடியாது. எப்படி இது சாத்தியமானது? வரலாறோடு அறியலாம். யாழி என்றால் என்ன? யாழி என்பது ஒரு கலப்பு புராண விலங்கு, சிங்கம், யானை, பாம்பு அம்சங்களுடன். இது தெய்வீக சக்திக்கான அடையாளம், தீயவற்றை விரட்டும் பாதுகாப்பு சக்தி. சுசீந்திரம் கோவிலின் சிறப்பு. தமிழ்நாட்டின் பழமையான கோவில்களில் ஒன்று. தாணுமாலயன், பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூவரும் ஒன்றாக வழிபடப்படும் கோவில். யாழி சிற்பத்தின் அதிசயம். யாழியின் வாய்க்குள் சிறந்த பளிங்குக்கல் ஒன்று. அது சுழலும், ஆனால் யாராலும் எடுக்க முடியாது. இது கலை மற்றும் கணிதத்தின் சேர்க்கை, ஒரு காலத்திலேயே சிறந்த பொறியியல் திறமை. முடிவு. இது போன்ற சிற்பங்கள் நம்மை பழங்கால தமிழர் அறிவுக்கும் கலைக்கும் மனமுருக்க வைக்கின்றன. நாம் அறிய வேண்டிய நம் மரபு இது. கோல் டூ ஐக்சன் என் சோகஸ்மைலி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.